தந்தை, மகன், தூய் ஆவியாரின் பெயராலே.
சிறப்பாக
எப்பொழுது ரிச்சர்ட் அவர்கள் தலைமையிலே ஆயர் அவர்களுடைய ஆசீராலும் வழி நடத்துதலாலும் இறை கிருபையாலும் மிக பல்வேறு குழுக்களாக பிரிந்து மிக சிறப்பாக நம்மளுடைய மறை மாவட்டத்தையே திரும்பி பார்க்கிறவங்க என்ன பண்றாங்க இளையோர்கள் அப்படின்னு பார்க்க வைத்தார்கள் எங்களுடைய இளையோர்கள்.
சிறப்பாக
இன்றைய யார் இதை செய்திருக்கிறார்கள்?
இளையோர்கள்
ஆயிரம் நாள் ஜெபமாலை செய்து ஆயரை அழைத்து அவர்களுக்கு தேவையானதெல்லாம் அந்த ஆசீர்வாதத்தை பெறுகிறார்கள். யார் இன்றைக்கு நாளிலே அவர்களுக்கு வாழ்த்துக்களை, ஆசீர்வாதங்களை, இதோ இந்த நற்கருணை ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நான் தருகிறேன்.
செய்கிறார்கள்.
குறிப்பாய் சீஃபரஸ் கமிஷன் என்னுடைய செக்ரட்டரியாக நான் இருக்கிறேன். செயலாளர் தந்தையாக ஆயர் என்னை நியமித்தார். மீனவர்களுக்காக ஒரு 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 சமூக சேவை மாதிரி ஒரு பீச் கிளீன் பண்ணுறது மீனவர்கள். ஃபாதரை கேட்ட ரிச்சர்ட் ஃபாதரை, நண்பர்களே, நூறுக்கு மேற்பட்ட இளையோர்கள் ஒன்று திரண்டார்கள். இரண்டு மணி நேரம் அந்த இடமே புதிதாய் மாறியது. சமூக சேவை செய்கிறாங்க இன்றைக்கு இளையோர்கள். இது வாலிப பிள்ளைகள் இதுக்கு மேலே என்னங்க செய்யணும்? திருத்தணி தணிகை மாதா ஆலயத்திலிருந்து உங்களுக்கான வாழ்த்துக்களையும் நற்கருணை ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களையும் வழங்குகிறேன். இன்றைய இளையோர்கள் நம் நாட்டின் சிறந்த படைப்பாளிகளாக, சரித்திரவாதிகளாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். கத்தோலிக்க திருச்சபை அடுத்த நிலையை நோக்கி நடந்து கொண்டிருக்கிறது. God bless you.